அனைவருக்கும் வணக்கம். நான் சரண்யா வந்தியத்தேவன், தம்பிக்கோட்டையிலேருந்து பேசுகிறேன். நான் பேசிக் லெவல் முடிச்சுட்டு இப்போ அட்வான்ஸ் லெவல் படிச்சிட்ருக்கேன். அட்வான்ஸ் லெவல் பற்றி சொல்லணுன்னா, பேசிக் லெவல் முடித்தவங்களுக்கு இது ஒரு வரப்பிரசாதம் தான் நான் சொல்லுவேன். ஏன்னா பேசிக் லெவலில் கற்றுக்கிட்ட விஷயத்துக்கு இது வந்து இன்னமுமே பெஸ்ட்டான ஒரு துல்லியமான ஜோதிடத்தை வந்து நம்ம சொல்கிறதுக்கு இது ஒரு வந்து பெரிய பூஸ்டப்பாக இருக்குது. நம்ம பேசிக் லெவலில் டென் இயர்ஸ்க்கான பலன்களை தான் நம்ம வந்து படிச்சிருப்போம். ஆனால் அட்வான்ஸ் லெவலில் ஒன் இயர்க்கான பலன், அதுலேயும் சுருக்கி நாற்பத்தஞ்சு டேஸ் ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ்க்கான பலன், அதுலேயும் ஃபைவ் டேஸ்க்கான பலன், அதுலேயுமே ஒரு thirteen hours one and half hours, அப்புறம் ஒரு டென் மினிட்ஸ், அந்த மாதிரி இன்னமும் ஷார்ட்டேஜ் பண்ணி ஷார்ட் அவுட் பண்ணி ஒரு சொல்யூஷன் வந்து கொடுக்கறதுக்கு அட்வான்ஸ் லெவல் வந்து பெரிய லெவலில் வந்து நமக்கு வந்து ஹெல்ப் பண்ணுது. ஸோ வந்து பேசிக் முடித்த எல்லாருமே அட்வான்ஸ் லெவல் வந்து படிக்கிறது படிக்கணும் அப்படின்றது என்னோடய சஜஷன். ஏன்னா நீங்கள் அட்வான்ஸ் படிக்க படிக்க தான் நீங்கள் வந்து இன்னுமுமே துல்லியமான பலன்களை வந்து ஒருத்தவங்களுக்கு வந்து சொல்ல முடியும் அப்படின்றது என்னோடய வியூலேருந்து நான் பார்க்குறேன். இன்னொன்று இன்னொன்று வந்து என்ன சொல்லணும்னா, அட்வான்ஸ் லெவலில் சாஃப்ட்வேர் பற்றி சொல்லணும்னா, சாஃப்ட்வேர் வந்து என்ன சொல்கிறது, ஒரு அது ஆச்சரியமாக இருக்குது. எப்படி இவ்வளோ ஒரு பார்த்தோன்னுமே பலன் சொல்கிற மாதிரி தான் இருக்குது சாஃப்ட்வேர். அதை எப்படி க்ரியேட் பண்ணுறாங்க பண்ணியிருக்காங்க அப்படின்னு நினைக்கிறப்ப ரொம்ப பிரமிப்பாகவும் ஆச்சரியமாகவும் இருக்குது. இந்த வேலையில் நான் வந்து ஐயா pothuvudaimoorrthy ஐயாவுக்கு வந்து கோடான கோடி நன்றியை சொல்லிக்கிறேன். ஏன்னா அவங்களோட இனிஷியேட்டிவால் தான் இந்த மாதிரி நம்ம ஈஸியான பலன் சொல்கிற அளவுக்கு வந்து நம்மளை வந்து ட்ரெயினப் பண்ணுறாங்க. ப்ளஸ் அந்த சாஃப்ட்வேரும் ஹெல்ப் பண்ணுது. கண்டிப்பாக இந்த நேரத்தில் சாஃப்ட்வேர் க்ரியேட் பண்ண எல்லாருக்குமே நான் வந்து மனமார்ந்த நன்றியை சொல்லிக்கிறேன். ஏன்னா சாஃப்ட்வேர் வந்து ஈஸியாக பலன் எடுக்கக்கூடிய அளவுக்கு, துல்லியமான பலன் எடுக்கக்கூடிய அளவுக்கு இருக்குது. இன்னமும் ஈஸி நமக்கு வந்து டைமை வந்து மிச்சம் பண்ணி கொடுத்துட்றாங்கன்னு தான் நான் சொல்லலாம். ஏன்னா வந்து சாஃப்ட்வேரில் வந்து நம்ம பார்த்தோன்னுமே பலன் சொல்கிற அளவுக்கு நமக்கு வந்து ட்ரெயினப்பும் பண்ணிடுறாங்க. ப்ளஸ் அந்த மாதிரி வடிவமைச்சும் இருக்காங்க. ஒரு ஜாதகருக்கு ஒரு பிரச்சனைனா அது யாரால் வந்துச்சு, ஜாதகர்னால பிரச்சனையா இல்லை அந்த பாவகமே பிரச்சனையா அப்படின்ற அளவுக்கு நமக்கு அதில் வந்து எடுத்துக்க முடியும். இப்போ ஜாதகர் பிரச்சனைனா ஜாதகரை நம்ம சரி பண்ணிக்க சொல்லலாம். உங்கள் மைண்ட் செட்டை சேஞ்ச் பண்ணிக்கோங்க, உங்கள் மைண்ட் செட்டை சேஞ்ச் பண்ணிக்க பண்ணிக்கிட்டீங்கன்னா பாவக ரீதியான பிரச்சனை வந்து உங்களுக்கு இல்லை அப்படின்றத நம்ம எடுத்து சொல்லலாம். இப்போ பாவகமே பிரச்சனையாக இருந்துச்சுன்னா ஸோ நீங்கள் வந்து உங்களுக்கு அது விதி, கர்ம விதி அப்படின்ற மாதிரி நம்ம ஒரு பாயிண்ட் சொல்லலாம். ஆனால் அது வந்து விதியாக இருந்தால் கூட ஸ்ட்ரா ஜாதகர் வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருந்தாங்கன்னா அவங்க அந்த அந்த ப்ராப்ளமை வந்து ஓவர் கம் பண்ணி வந்துடலாம் அப்படின்ற மாதிரி நம்ம வந்து எடுத்து சொல்லலாம். அப்புறம் ஏஎல்பி அட்வான்ஸ் லெவலை பொறுத்த வரைக்கும் இன்னும் நிறைய சொல்லலாம். ஒரு அன்டிஃபைன்டு வரையறுக்கப்படாத கேள்விகளுக்கு, ஒரு அன்ஆன்சர்டு கொஷினுக்கு வந்து கண்டிப்பாக ஏஎல்பி வந்து சொல்யூஷன் கொடுக்கும்னு தான் நான் சொல்லுவேன்.
குழந்தை ஏன் பிறக்கலை, எனக்கு மேரேஜ் ஏன் நடக்கலை, என் லைஃப் மட்டும் இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு நிறைய கொஷின் உள்ளவங்கெல்லாம் இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து பதில் வந்து ஏஎல்பி அட்வான்ஸ் மூலமாக நான் கண்டிப்பாக கொடுப்பேன் அப்படின்றது ஹோப் வந்துருச்சு. ஏன்னா ஒருத்தவங்களுக்கு மேரேஜ் இப்போ நடக்கும் அப்படின்றத நம்ம சொல்லிடலாம். ஆனால் பர்டிகுலராக இந்த ஃபார்ட்டி ஃபைவ் டேஸில் இந்த தேர்ட்டின் ஹவர்ஸில் உங்களுக்கு நடக்கும் அப்படின்ற அளவுக்கு நம்ம சொல்கிற அளவுக்கு ஏஎல்பி அட்வான்ஸ் லெவல் முடித்தோம்னா நம்ம வந்து சொல்கிற அளவுக்கு நமக்கு வந்து டீச் பண்ணிடுறாங்க. நம்மளும் கண்டிப்பாக சொல்லிடுவோம். ஏன்னா அந்த அளவு தான் ஏஎல்பி அட்வான்ஸ் மெத்தட் இருக்குது. ஈஸியாக நம்ம வந்து ஒரு ஆன்சர் பண்ணுற அளவுக்கு நம்மளை வந்து ட்ரெயின் அப் பண்ணிடுறாங்க. ஸோ அட்வான்ஸ் லெவல் நீங்கள் எல்லோரும் கண்டிப்பாக படிக்கணும்னு தான் நான் சஜஷன் பண்ணுவேன். இப்போ வந்து அது எப்படி என் லைஃபோட கம்பேர் பண்ணுறேன்னா, எனக்கு படிப்புக்கான தடை இருந்துச்சு. அப்படி நான் ஏன் படிக்கிறேன் ஏஎல்பி அப்படின்னு எனக்கு ஒரு கொஷின் இருந்துச்சு. அந்த ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ்க்கு ஒரு தேர்ட்டி டேஸ்க்கு அப்புறம் இந்த ஏஎல்பி அட்வான்ஸ் முடித்த பிறகு தான் தெரியுது, எனக்கு படிப்பு தடை இருந்தாலும் நான் வந்து எனக்கு அந்த ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் வந்து படிக்கிறதுக்கான கிரகங்களே வழிவிடுது அப்படின்ற அளவுக்கு கிரகங்களும் ஜாதகரும் நல்லா இருக்கிறதுனால நான் அந்த forty five days basic level முடிச்சுட்டு நெக்ஸ்ட்டு ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ்க்கும் எனக்கு அதே லெவலில் இருந்திருக்கு. ஸோ அதில் தான் நான் இப்போ படிச்சிட்ருக்கேன். படித்து முடிக்க போகிறேன். ஹோப்ஃபுல்லி முடிச்சுட்டு நல்லா எல்லாருக்கும் ஈஸியான பலன்கள் நான் வந்து கண்டிப்பாக சொல்லுவேன்ற ஹோப் இருக்குது. ஸோ இந்த நேரத்தில் இந்த ஏஎல்பி மெத்தடை வந்து உருவாக்கின ஐயா pothuvudaimoorrthy ஐயாவுக்கு கோடான கோடி நன்றி. அப்புறம் கோச்சுக்கு வந்து ரொம்ப நன்றி. அவங்க வந்து பிஸியான ஷெடியூல்லையும் எனக்கான டவுட்ஸ் சாரி கேள்விகளுக்கான விளக்கங்களை வந்து சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து என்னோடய ஆசிரியர்கள் ஏஎல்பி அட்வான்ஸ் லெவலில் டீச் பண்ண Uma Venkat madam, Santhakumar sir, Sathya sir, Shanthi Devi madam, அப்புறம் என்னோடய குரு மானசீக குருவாகிய pothuvudaimoorrthy ஐயாவுக்கு இந்த நேரத்தில் கோடான கோடி நன்றி தெரிவிச்சுக்கிறேன். Thank you so much sir.